ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்து குரு பகவான் கொடுக்க போறாரு? இவங்களுக்கு எத்தனாவது வீடா வரும் அப்போ? பார்வை
அதாவது ராசிப்படிக்கு 12ஆம் வீடாக வரும்.
12ஆம் வீடு.
அவர்களுக்கு ராசிப்படி 2, மேஷத்துக்கு கோச்சாரப்படி 12, இவர்களுக்கு கோச்சாரப்படி 12.
2. ம் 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 12 12. ஆ
ஸோ 12ஆம் இடம் வரதுனால ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனிலேருந்து அவங்க விடுதலை ஆயிருக்காங்க. ஸோ அந்த கஷ்டங்களை நீ குறைய ஆரம்பிக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்ததுனால இது விரய குரு. ஸோ இப்போ கையில் இருக்க காசெல்லாம் கல்யாண வயதில் இருக்கவங்க பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக நகை வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறவங்க கையில் கொஞ்சம் பணம் இருக்குன்னா ஏதாவது நிலம் வாங்கி போடலாம். அல்லது இப்போ ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க, அல்லது ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சிருக்காங்கன்னா அந்த மெக்கானிக் சம்மந்தப்பட்ட டூல்ஸு, அது சம்மந்தப்பட்ட மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி போடலாம். இதெல்லாம் இருக்கும். வருமானம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்துல விரயசனி இருக்கிறதுனால கையில் பணம் இருந்தால் அவங்களுக்கு அது தொழில் சம்மந்தப்பட்டவங்களா இருந்தால் தொழிலுக்கு தேவையான மூலதனம் அல்லது நிலம், நிலப்புலம், இது மாதிரி குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா நகை வாங்கி போடுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். வருமானம் சிறப்பாக இருக்கும். 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு மட்டும் பூர்வீகத்தில் சில சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வம் போயிட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கட்டாயம் பர்ஃபெக்டாக நடக்கும். ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு, ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, 9ல சனி இருக்காரு. குரு பகவானே இப்போ விரைய 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம்.
வேற
ஸோ வெளிநாடு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான டைம். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அங்கேயே நிரந்தரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல சனி இருக்கிறனால சுப விரயம். ஸோ திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் கூட இப்போ மறுமணத்துக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
மறுமணம்.
ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தான், அதாவது முறையான வழியில் பஞ்சனை சுகம்னு சொல்லுவாங்க. அதாவது டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு நியாயமான வழியில் ரீமேரேஜ்ன்றதெல்லாம் இது அற்புதமான இடம். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதை அவங்க குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ண பண்ண இன்னும் அதனுடைய பலன்கள், நான் சொன்ன பலன்கள் அதிகரிக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.